இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து தேய்பிறை அஷ்டமி திதி வந்திருக்கிறது. இது அதிசக்தி வாய்ந்த அஷ்டமி திதி. காரணம், செவ்வாய்க்கிழமையே கடன் சுமையை தீர்ப்பதற்கு அதிசக்தி வாய்ந்த கிழமை, முருகப்பெருமானுக்கு உரிய கிழமை. இந்த நாளில் அஷ்டமி திதி வந்திருப்பது என்பது மிகவும் நல்ல விஷயம். இன்னும் இந்த நாளில் செய்யக்கூடிய பரிகாரம் நமக்கு உடனடி பலன் தர வேண்டும் என்றால் இந்த நாளில் வரும் சனி ஹோரையை நாம் பிடித்து கொள்ள வேண்டும். நாளை தினம் செவ்வாய்க்கிழமை எந்த நேரத்தில் பைரவரை வழிபாடு செய்தால் கடன் சுமையிலிருந்து அதிவிரைவாக வெளிவர முடியும், நாளைய தினம் சூட்சுமமான சனிஹோரை எப்போது வருகிறது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். செவ்வாய்க்கிழமை பைரவர் வழிபாடு. காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து விடுங்கள். காலை குளிக்கும்போது தண்ணீரில் உங்களுடைய வலது உள்ளங்கையை வைத்துக்கொண்டு இன்று பைரவர் வழிபாட்டை நான் நிறைவாக செய்து முடிக்க வேண்டும், அதற்கு கங்கா தீர்த்தமான நீங்கள்தான் எனக்கு ஆசீர்வாதம் வழங்க வேண்டும் என்று சொல்லி குளிக்க வேண்டும். வழிபாட்டில் தடைகள் வரக்கூடாது என்பதற்காக இந்த வேண்டுதலை வைத்து குளித்து முடித்து விடுங்கள். செவ்வாய்க்கிழமை காலையிலேயே தூங்கி எழும்போது பைரவரை நினைத்து அந்த நாளை துவங்குங்கள். காலை எந்த வழிபாட்டு முறைகளும் கிடையாது. அன்று செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும் சிவன் கோவிலுக்கு செல்லுங்கள். ஒரு பூசணிக்காயை வாங்கி இரண்டாக அறுத்து உள்ளே இருக்கும் விதைகளை எல்லாம் எடுத்துவிட்டு பூசணிக்காய்க்கு மேலே மஞ்சள் குங்குமம் தடவி சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி சிவப்பு நிறத்தில் கொஞ்சம் தடிமனான திரி தயார் செய்து அந்த நல்லெண்ணெயில் போட்டு தீபமேற்றி அந்த தீபத்தை பைரவரை பார்த்தவாறு வைக்க வேண்டும். அதாவது கோவிலில் இப்போது தீபம் ஏற்றுவதற்கு தனியாக ஒரு இடம் ஒதுக்கி வைத்துள்ளார்கள். அந்த இடத்தில் தீபம் ஏற்றி வைத்து விடுங்கள். பைரவர் எந்த திசையில் இருக்கிறார், நீங்கள் ஏற்றிய தீபத்தை அந்த திசை நோக்கி வைத்து விடுங்கள். இந்த பூசணிக்காய் தீபத்தை அப்படியே வைத்தால் தரையில் நிற்காது. தரையில் தீபத்தை ஏற்றவும் கூடாது. ஒரு பாக்கு மட்டை தட்டோ அல்லது வாழை இலையோ போட்டு அதன் மேல் பச்சரிசி பரப்பி பச்சரிசிக்கு மேலே இந்த பூசணிக்காயை நிற்க வைத்து தீபமேற்றி வைத்துவிட்டு பைரவருக்கு உங்கள் கையால் உதிரி வில்வ இலைகளை வாங்கி கொடுத்து உங்கள் பெயரை சொல்லி அர்ச்சனை செய்து பைரவரிடம் மனமுருகி வேண்டிக் கொண்டால் உங்களுக்கு இருக்கும் கடன் சுமையானது படிப்படியாக குறையும். சனி பகவானால் ஏற்படும் தாக்கங்களும் குறையும். காரணம், சனி பகவானுக்கு அதிதேவதையாக இருப்பவர் பைரவர். செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை சனிஹோரை. இந்த நேரத்தில் இந்த தேய்பிறை அஷ்டமி திதி வழிபாட்டை எவர் ஒருவர் செய்கிறார்களோ அவர் வாழ்க்கையில் வெற்றியை காணலாம். வேண்டுதல் முழு நம்பிக்கையோடு வைக்க வேண்டும். பைரவரே, என்னுடைய கடனை உன் கையில் ஒப்படைத்து விட்டேன், காலத்தால் வந்த கடனை நீதான் அடைக்க வேண்டும் என்று சொல்லி பொறுப்பை பைரவரிடம் ஒப்படையுங்கள்.
முயற்சிகளை நீங்கள் செய்யுங்கள். கடன் சுமையிலிருந்து சுலபமாக வெளிவரலாம். இந்த வழிபாட்டில் நம்பிக்கை உள்ளவர்கள் மட்டும் பின்பற்றுங்கள், நல்ல பலன் கிடைக்கும். நாளைய தினம் உங்களால் முடியும் பட்சத்தில் வீதியில் இருக்கும் நாய்களுக்கு உங்களால் முடிந்த பிஸ்கட், உங்களால் முடிந்த சாப்பாட்டை வைப்பது சுபிட்சத்தை உண்டு பண்ணும். பைரவர் என்றாலே பயத்தை நீக்குபவர், அடியார்களின் பாவத்தை நீக்குபவர் என்று பொருள். சிவ ஆலயங்களில் முதல் வழிபாடு விநாயகருக்கு என்றால் இறுதி வழிபாடு பைரவருக்கு. ஒரு வகையில் ஆலயத்தின் காவல் தெய்வமாக கருதப்படுபவர் பைரவர். சிவனுடைய அம்சமாவார். பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி திதியில் பஞ்ச எண்ணெய் தீபமேற்றி வழிபட வேண்டும். ஐந்து தனித்தனி அகல் விளக்கு எடுத்துக்கொண்டு ஒரு அகலில் நல்லெண்ணெய், இன்னொரு அகலில் இலுப்பை எண்ணெய், மற்றொன்றில் விளக்கெண்ணெய், அடுத்ததில் பசுநெய், அடுத்த அகலில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி பைரவ சுவாமியை நோக்கி தனித்தனியாக தீபமேற்ற வேண்டும். ஒரு அகலில் ஏற்றிய நெருப்பிலிருந்து இன்னொரு ஒரு அகலில் ஒரு அகலில் ஏற்றிய நெருப்பிலிருந்து இன்னொரு தீபம் ஏற்றக்கூடாது. ஒவ்வொரு எண்ணெய் கொண்டு எரியும் தீபத்தின் சக்தி வெவ்வேறாகும். ஒன்று இன்னொன்றோடு சேரக்கூடாது. சக்தி மோதல் உண்டாகும். இவ்வாறு தனித்தனியாக ஏற்றி வழிபட்டால் தீராத பிரச்சனையும் தீரும், காலத்தினால் தீர்க்க முடியாத தொல்லைகளும் நீங்கும், நல்லருள் கிடைக்கும்.